நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான் வீடு விற்பனைக்குன்னு சொல்லி போட்ட வீடியோ ஒன்று தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வீடு விற்பனைக்குன்னு சொல்லி இந்த இந்த வீடு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக எல்லாரும் நீங்கள் பார்த்து நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கு விசிட் பண்ணுறதுக்கு கேட்டிருந்தீங்க. அதை விட வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்கும் என்னட்ட ஃபோன் பண்ணி போட்டு இது என்ன உண்மையானா நீங்கள் வீடியோ காண்டி போட்ட நீங்களோ சும்மா போட்டிருக்கீங்க போல இருக்குது, இந்த விலைக்கு வீடு இருக்கும்னு சொல்லி கேட்டு நீங்கள் கொண்ட நீங்கள். அது உண்மையிலேயே தான். இது வீட்டுக்கு முன்பக்கம் பின்வளம் இருக்குது. இந்த இன்றைக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு ஆக்கள் ஃபோன் பண்ணி போட்டு வந்த விசிட் பண்ண போறேன்னு ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கேன் விசிட் பண்ணுறதுக்கு. அவையை தான் கூட்டிட்டு வந்தான் இந்த விசிட் பண்ணுறதுக்கு. பார்க்க போகிறோம், உள்ள போய் அவையை காட்ட போகிறோம் வீடு. இது வந்து நான் சும்மா தான் போட்டு விட்டது. ஆனால் வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா நான் இப்போ இதுல இருந்து நீங்கள் அங்கால அடுத்த கிழமை ஒரு கிழமை பத்து நாள்ல இருந்து நானும் இந்த அஜான்ஸ் இமோபிலியேக்கு தான் வேலை செய்ய போகிறேன். இதே போல் நிறைய வீடுகள் வரும், வீடுகள் போடுவோம் கொள்வோம். இப்போ இந்த வீடு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நேரடியாக ப்ரொப்பேத்தரோட காட்டி அவைகளோட எங்களுக்கு எந்த ஒரு கொமிஷன் அஜான்ஸ் கொமிஷன் எதுவும் இல்லாமல் நேராக ப்ரொப்பேத்தருக்கும் இதுக்குமான வீடு. இப்போ இனியும் வர வீடியோக்கள் அதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுன்னா நாம் வந்து இமோ ரிசோண்ட ஆஜன்ஸ் இமோபிலியோட வந்து வேலை செய்ய போகிறேன். அந்த இது வந்து இனி நான் போடுற வீடியோக்கள் அதுகள் வந்து நீங்கள் நேரடியாக என்னுடைய இது பண்ணி என்னுடைய டீல் பண்ணி விலைகளை காய்ச்சி இதண்டு செய்யலாம் கொள்ளலாம். நாங்கள் போடுற விலைகளில் இருந்து சின்ன நெகோசியேஷன் இருக்கும், நீங்கள் பார்த்து இதண்டலாம். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோக்கள் போடுவோம், வீடுகள் கடைகள் விற்பனைக்கு. அதே மாதிரி நாம் வந்து இங்கே மட்டும் இல்லை, நாங்கள் இருக்க இந்த ஏரியாவில் மட்டும் இல்லை, நாம் வந்து பிரான்ஸ் ஃபுல்லாக வந்து எங்கேயுமே வந்து வேலை செய்யலாம் இந்த ஆஜான்ஸ் இமோபிலியேக்கில். அதால் வந்து உங்களுக்கும் கூட ஏதாவது வீடுகள் விற்கணும்னு சொல்லி சொன்னாலோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் வீடுகள் வாங்கணுமெண்டாலோ இல்லை கடைகள் ஃபோன் கொமர்ஷியல் விற்கணும் வாங்கணும்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து என்ன தொடர்பு கொள்ளலாம். என்ன தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் விற்கிறதுக்கு இருந்தாலும் உங்களுக்கு விற்று தரலாம். இல்லை நீங்கள் வேண்ட பொருள் சொன்னால் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வீடுகளோ இல்லை கடைகளோ அமைச்சு தரலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கோ. இந்த தொடர்பு இலக்கம் வந்து சைபர் ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி நாலு. மீண்டும் ஒரு முறை சொல்றேன்னு பாருங்க, சைபர் ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி நாலு. இந்த நம்பருக்கு என்னோட தொடர்பு கொண்டால் பார்க்கலாம். இந்த வீடு வந்து இந்த பாருங்க, ஒரு ஃபேமிலி ஒன்று வரணும், இப்போ கூட்டிக் கொண்டே காட்ட போறோம். இந்த நீங்கள் அதில் இடத்த பார்க்கணும் நான் நடந்து வரணும். இந்த பாருங்க, இந்த இந்த ஃபேமிலி தான் வந்திருக்கோம். இந்த இதுல நிக்கிறவர் வந்து என்னுடைய மகன், என்னுடைய மகனை போட்டுக்கணும்னு நினைக்காங்க. அந்த அதுல பின்னால வார ஆக்கள்.
Non, mais ouais, tout à l'heure.
Bah, j'ai, j'ai oublié, j'ai oublié.
Ouais.
Ben, ben, j'ai été là au magasin.
Tu sais que je t'avais demandé de mettre sur une. Euh, Ouais, tu peux
Mais je sais.
Bah, je vais, je...
me le.
Passez-moi la caméra, je vais faire ça. Ouais.
Je vais te la- je vais te le passer.